வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மக்கள் நல்வாழ்வுத்துறை சோழவந்தான் அருகே மேலக்கால் கிராமத்தில் புதிய ஆயுர்வேத பிரிவு மருத்துவமனை கட்டடம் திறப்பு விழா நடைபெற்றது. மதுரை மாவட்டம் சோழவந்தான் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மேலக்கால் கிராமத்தில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் புதிதாக கட்டப்பட்ட ஆயுர்வேத பிரிவுக்கான கட்டிடத்தை தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். சென்னை தலைமை செயலகத்திலிருந்து காணொலி காட்சி வாயிலாக தமிழ்நாட்டின் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட மருத்துவ கட்டிடங்களை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். அதன் ஒரு பகுதியாக மேலக்கால் கிராமத்தில் அமைக்கப்பட்ட இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தின் ஆயுர்வேத பிரிவுக்கான புதிய கட்டிடமும் திறந்து வைக்கப்பட்டது. முதல்வர் காணொலியில் திறந்து வைத்ததைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து புதிய கட்டிடத்தை முறைப்படி தொடங்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து அவர் மருத்துவமனை வளாகம் மற்றும் புதிய கட்டிடத்தின் வசதிகளையும் ஆய்வு செய்தார். இந்த நிகழ்ச்சியில் அரசு மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் மருத்துவமனை ஊழியர்கள் கலந்து கொண்டனர். இந்த புதிய கட்டிடம் இப்பகுதி மக்களுக்கு தரமான ஆயுர்வேத சிகிச்சை கிடைப்பதாக உறுதி செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி. இது போன்ற பல்வேறு செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு எங்களின் யூடியூப், ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் பக்கங்களை பின்தொடருங்கள்.